கூடலூர் அருகே துணை முதல்வர் ஓ.பன்னீர்செல்வத்தின் பிரச்சார வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் மூத்த தலைவர்கள் பிரச்சாரம் செய்யப்போகும் தொகுதிகளில் அவர்களுக்காக சிறப்பு வாகனங்களை முன்கூட்டியே கொண்டு செல்வது வழக்கம். இன்று nilgiri மாவட்டத்தில் அந்த லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய துணை முதல்வர் O.Pannerselvam செல்ல இருந்தார். இதையொட்டி சென்னையில் இருந்து ஊட்டிக்கு நேற்று இரவு 9 மணிக்கு சிறப்பு பிரச்சார வாகனம் கொண்டு செல்லப்பட்டு நிறுத்தப்பட்டது. அங்கு பராமரிப்பு பணிகளை முடித்துக்கொண்டு இன்று காலை கூடலூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஊட்டியில் இருந்து கூடலூர் செல்லும் பாதை மிகவும் சரிவான பகுதி. வாகனத்தை ஓட்டுநர் இயக்கிய நிலையில் உடன் ஒரு உதவியாளர் இருந்துள்ளார். இந்த பிரச்சார வாகனம் ஊட்டி கூடலூர் நடுவே நடுவட்டம் என்கிற பகுதியில் சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்தது. தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் டிரைவர் மற்றும் உதவியாளருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. நல்ல வேளையாக சாலையிலேயே வாகனம் கவிழ்ந்தது. மலைப்பாதை என்பதால் சற்று தள்ளி வாகனம் கவிழ்ந்திருந்தால் பள்ளத்தில் வாகனம் உருண்டிருக்கும் என கூறப்படுகிறது. முன்னதாக கூடலூரில் ஓபிஎஸ் வருகை தந்து பிரச்சார வாகனத்தில் காத்திருந்தார். அவருக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. இதனால் அவர் அப்செட் ஆனார். இதன் பிறகு வேறு ஒரு வாகனம் கொண்டு செல்லப்பட்டு O.Pannerselvam பிரச்சாரம் செய்தார். இந்த விபத்துக்கு என்ன காரணம் என காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்டிமெண்டாக இந்த விபத்தை அப்செட்டாக பார்க்கிறார்கள் அதிமுகவினர். ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட் அமைந்துள்ள nilgiri மாவட்டத்தில் அவரது படம் பதித்த வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்தது சரியாக தெரியவில்லை என அதிமுகவினர் கையை பிசைகிறார்கள்.